Hello friends, welcome to VK families. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 சிவலிங்கம் ஒரே இடத்துல பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிடாது. அவர் மனசு வச்சா மட்டும்தான் நம்மளால் அங்கே போக முடியும்.
வேலை கூட வர மாட்டேங்குது நாய்.
அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, நம்ம ரீச் பண்ணிட்டோம். சிவனடியார் பாதம் வந்து சேர்ந்து விட்டோம். பாருங்கள், இங்கேருந்து உங்களுக்கு தூரமாக பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தெரியுது. கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ இதாக பண்ணியிருக்கிறாங்க.
ஷாக் ஆயிட்டேன்.
ஃபஸ்ட்டு இந்தளவுக்கு டெவலப் பண்ணல, இப்போ தான் இந்தளவுக்கு வச்சுருக்கிறாங்க. இங்கே 1 கோடி சிவலிங்கம் இருக்குதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். எனக்கு அப்படி தான் ஒரு டவுட் இருந்துச்சு. உள்ளே போய் கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க. உங்கள்கிட்ட என்ன கவுண்ட் பண்ணாங்க குழந்தைங்க எல்லாம். ஆனால் எண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன மலை கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் எல்லாத்துக்குமே டெய்லி அபிஷேகம் நடக்குதுங்க. ஒரு அம்மா தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, ஸ்கியூப் ஸ்கியூபாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒவ்வொரு ஸ்கியூப் ஸ்கியூபாக இருக்கிறதும் 1,00,000 லிங்கத்துக்கு வந்து சமமாமா. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. இப்படி கட்டம் கட்டமாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் கால் வைக்கிற இடம் எல்லாமே கல் முள்ளாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் டெவலப் பண்ணுறாங்க இல்லையா, சரி பரவாயில்ல, நம்ம போனோம். பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சிவலிங்கம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம், பவானி டு சத்தியமங்கலத்தில் சென்டரில் லெஃப்ட் சைடு இருக்குதுங்க. ஒரு சின்ன மலை தான். கேட்டாலே சொல்லுவாங்க 1 கோடி சிவலிங்கம் போகிற வழி எங்கன்னா. அந்த மெயின் பைபாஸ்லேயே பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருப்பாங்க, லெஃப்ட் சைடு இருக்குது. வர்றதுக்கு ரோடு கூட இல்லை அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் போகும்போது காமிக்கிறேன். கொஞ்சம் கல் முள்ளு அப்படி தான் இருந்தது. எல்லோரும் போய் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தாங்க. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க, அதை நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து எல்லா பக்கமும் ருத்ராஜ சிவன் சுற்றி வச்சுருக்காங்க. சென்டரில் பெரிய சிவன் லிங்கம் வச்சுருக்குறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஸ்கியூப் ஸ்கியூபாக இருக்கு பாருங்க. இந்த ஒவ்வொரு ஸ்கியூப்பும் 1,00,000 சிவலிங்கத்துக்கு சமமாமா. ஒரு 25 பேராட்டா போயிருந்தோம் நாங்கள் எல்லோரும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சுற்றி மலை, அமைதியான இடம். எல்லாம் இப்போ தான் கட்டிகிட்ருக்குறாங்க. எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம மேலே சாமி கும்பிட வந்துட்டோம். தெரியுதுங்களா? சாமி கும்பிட போகிறாங்க எல்லோரும். இப்போ தான் வந்துட்டுருக்குறாங்க. நாங்கள் வந்த பஸ் அங்கே நிற்கிது. எவ்வளோ தூரம் நாங்கள் மேலே ஏறி வந்திருக்கோம் பாருங்கள்.
எல்லாம் வந்துட்டீங்களா?
சாமி கும்பிட வந்துட்டுருக்காங்க எல்லோரும். சரி வாங்க நம்ம சாமி கும்பிடலாம் பாருங்கள்.
ஏறி வாங்கடா, ஏறி வாங்க, வாங்க. இந்த பக்கம் ஏறி வாங்க, படிக்கிறது. வாங்க, சிவன் எங்க போயிடுறாரு? மேலதான்
பூஜை முடிஞ்சுங்க. பூஜை முடிஞ்சிட்டு நம்ம மேலே வந்துட்டோம். இதெல்லாம் அங்கே எடுத்த ஃபோட்டோஸ். நாங்கள் தூரமாக இருந்து பார்க்கையில உங்களுக்கு குட்டியாக தெரியும். மேலே ஒரு 3 சிவலிங்கம் வச்சுருக்காங்க அந்த இடத்துல பாருங்கள். சுற்றி மலை தான் மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது சந்தன கடத்தல் வீரப்பன் மறைஞ்சிருந்தார் இல்லைங்களா, அது மேலே 3 சிவலிங்கம் இருக்கு பாருங்கள். அதில் தான் இப்போ ஃபோட்டோ காமிச்சது. கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது சிவலிங்கம். ஃபஸ்ட் டைம் இந்த ஊரில் தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது தெரியாது. இப்போ எல்லோரும் ஒரு 7-8 கோயிலாட்டம் போனோம் டூர் போகிற மாதிரி. அப்போ தான் எனக்கே தெரியும், கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பார்த்தீங்களா, எல்லா சிவலிங்கத்துக்கும் டெய்லி அபிஷேகம் நடக்குதுங்க, பூஜை நடக்குது. ஒரு அம்மா தான் வந்து பூஜை பண்ணுறாங்க. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த அம்மாவை லாஸ்ட்டாக. வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அம்மா தான் போகிறாங்க இல்லையா, காவி கலர் சேலை கட்டிட்டு அந்த அம்மா தான். அங்கே மேலே ஒரு கோயில் இருக்குங்க. ஆனால் பாதை இல்லை, இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால் வயசானவங்களும் கூட வந்திருக்கனால நாங்கள் போகல. வாங்க நம்ம இப்போ இந்த சிவலிங்கம் போய் பார்க்கலாம் பக்கத்தில்.
இருங்க, ஆசீர்வாதம் பண்றோம். விஜய் விஜய் அப்படித்தான் சொல்றாங்க.
என்னது விஜய் வச்சதா?
பார்த்தீங்களா, வயசானவங்களால ஏற முடியல, இருந்தாலும் ஏறி வந்தாங்க.
தெரியலையே. உண்மையா?
நாங்கள் போன டைம் வெயிலும் இல்லை, சாயங்காலம் ஆயிடுச்சு. ஒரு 4, 3:30 4 மணி ஆயிடுச்சுன்னு வைங்களேன் இந்த கோயிலுக்கு போகையில். அந்தளவுக்கு இல்லை வெயில், அதனால் மேலே ஏறி போயிட்டோம்.
இந்த ஊரில் எத்தனை நாளாக இருக்கோம், இப்படி ஒரு கோயில் இருக்கான்னு நமக்கு தெரியல.
பார்த்தீங்களா, இந்த ஸ்கியூப் ஸ்கியூபாக இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கட்டம் கட்டமாக. அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கும் சமமாம்மா. இந்த கோயில் பேரே பார்த்தீங்கன்னா 1 கோடி சிவலிங்க கோயில் தான் கோயில் பேரே. இன்னும் கட்டிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் போகையில் இன்னும் டெவலப் பண்ணி கட்டிட்டாங்கன்னா எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. தெரியுதா பாருங்க, நல்லாவே தெரியும் இப்போது. நல்ல செம்மண் பூமிங்க.
ம்.
இந்த சிவலிங்கம் பாருங்கள், சிவலிங்கத்துக்கு மேலே சுற்றி வச்சு அது மேலே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அங்கேருந்து பார்க்கையில இப்படி தாங்க தெரிஞ்சிச்சு மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம். இப்படி தான் இருந்துச்சு அந்த இடம் ஃபுல்லாக. அங்கே வந்து அவங்க தங்கியிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுறவங்க, பராமரிக்கிறவங்களாம் தங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்தவங்க தான். இப்போ நீங்கள் கடைசியாக எதிர்பார்த்த தளபதி விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வச்ச சிவன் சிலை நந்தி இது பாருங்கள். நான் இதை தான் வச்சுருப்பேன் தமிழ்லைனில். அவர் வச்ச சிவன் சிலை இதுதாங்க. இந்த சிலையும் இந்த நந்தியும் அவர் வந்து நம்ம தளபதி விஜய் வச்ச சிலை, அப்புறம் நந்தி. அந்த 3 சிலை அந்த பக்கம் இருக்கும், 3 சிவலிங்கமும். இந்த சிவலிங்கம் தனியாக இருக்கும் இந்த பக்கம். நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா. இந்த சிவலிங்கமும் நந்தி மட்டும் லெஃப்ட் சைடில் கொஞ்சம் மேலே தனியாக இருக்கும். அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி ஆக்டர் விஜய் வந்துட்டு இந்த சிவலிங்கம் செஞ்சு வச்சாருன்னு.
கேட்டாதான் தெரியும்.
அவ்வளோதாங்க. பார்த்துட்டு சாமி முடிச்சாச்சு. நேராக கீழே போகலாம். அங்கே வந்து லெமன் சாப்பாடு பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் போட்டு கொடுத்தாங்க.
நான் காட்டுறேன் இப்போ அந்த மாதிரி நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி தான் பூஜை எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எல்லாமே அவங்க தான் டொனேட் பண்ணி அவங்களோட இடம் தான் எல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு திருப்பணி ஆட்டிகிட்டு இருக்காங்க. லெமன் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாச்சுங்க, கிளம்பலாம். நம்ம வண்டி அங்கே நிற்கிது, எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்குறாங்க. குரூப் ஃபோட்டோ எடுத்து அது இன்னும் என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பலை, இல்லைன்னா அதே தம்ப்நெயிலில் வச்சு விட்ருப்பேன். இப்படி தான் இருந்துச்சு. பாதை காமிக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இப்படியே தான் வேன் போச்சு. நமக்கு வழி ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் பாதை இல்லை, கொஞ்சம் வேனே ஆடி ஆடி தான் போகிற மாதிரி இருந்துச்சு பாருங்கள். இப்படி தான் இருந்துச்சு அதோட வழி. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் ஒரு தோட்டத்துக்குள்ளே ரோடு ஜாயிண்ட் ஆகிக்குது. சரிங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க விஜய் கஸ்து அஃபீஷியலை. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். இன்னொரு வீடியோ ட்ரிப் போனது நான் உங்களுக்கு போடுறேன். பாய்.